Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவுடைய முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தவரான அஜித் குமார், அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கடலே இருக்காங்க. இப்போ விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அப்படின்னு ரெண்டு படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில பில்லா திரைப்படத்துக்கு அப்புறமா ஆரம்ப படத்துல அஜித்தோட பணியாற்றினதை பத்தி இயக்குனர் விஷ்ணுவர்தன் பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப அவர் பேசும்போது, அஜித்தோட ஆரம்ப படத்துல ஒர்க் பண்ணப்போ அவர் கதையே கேட்கல, நம்ம ஒன்னா ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு மட்டும் சொல்லி என்னை கமிட் பண்ணிட்டாரு. அதீத நம்பிக்கை அவர்கிட்ட. நான் உங்ககிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு எப்பவுமே என்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு தோணுதோ அப்ப நீங்க சொல்லுங்க, அவசரப்பட்டு சொல்ல வேணாம் அப்படின்னு அதீத நம்பிக்கை வச்சாரு. பில்லா படத்துல அவர் கோட் சூட் போட்டுட்டு வந்தது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. வேறு யாரா இருந்தாலும் அந்த படம் போலவே இந்த படத்துலயுமே சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அஜித் சார் அப்படி எதுவுமே சொல்லல. அவர்கிட்ட போய் நான் உங்களுக்கு இந்த படத்துல டிஷர்ட் மட்டும்தான் அப்படின்னு சொன்னப்போ கூட அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லல. அஜித் சார் கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எந்த ஒரு விஷயத்துமே முகத்துக்கு நேரா பேசுறது. உண்மையில 10 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு பேசக்கூடிய நபரை விட சொந்தமா யோசிச்சு அவருக்கு தோன்றதை பேசக்கூடிய நபரை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படிப்பட்ட நபர் தான் அஜித் சார். அதன் காரணமாவே அஜித் சாரை பல பேருக்கு பிடிக்காது. ஆனா எனக்கு அஜித் சாரை ரொம்ப பிடிச்சதுக்கு காரணமே அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.